Welcome to Sethu Chithra kitchen. நீங்கள் சாம்பார் பண்ணும்பொழுது இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இதே மெத்தடில் தான் நீங்கள் வந்து சாம்பார் செய்வீங்க. இதுக்கு வந்து நான் அரை கப் துவரம்பருப்பு, கால் கப்பு சிறுபருப்பு எடுத்திருக்கேன். இந்த பருப்பெல்லாம் நல்லா நான் வாஷ் பண்ணி எடுத்துன்னு வந்துடுறேன். நீங்கள் வந்து எந்த காய் வேணாலும் உங்களுக்கு சாம்பாருக்கு போடுறதுக்கு என்னென்ன காய் இருக்குதோ அதெல்லாம் போட்டு இதேமாரி மெத்தடில் நீங்கள் செய்யுங்க, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ அந்த பருப்பெல்லாம் வாஷ் பண்ணின்னு வந்துட்டேன். அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டேன். இப்போ இந்த பருப்புக்கு தேவையான மஞ்சப்பொடி, பெருங்காயம், ரெண்டு தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்க்குறேன். ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நாலு பல் பூண்டு நான் இதை சேர்த்துட்டேன். இது இந்த குக்கரை மூடிட்டு நான் அடுப்பில் ஒரு மூணு விசில் வர அளவுக்கு வச்சு நான் எடுத்துன்னு வந்துடுறேன். இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான புளி ஒரு நெல்லிக்காய் அளவு தான் நான் எடுத்திருக்கேன். அதில் தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி தண்ணியில் அந்த புளி ஊறட்டும். இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான காயெல்லாம் பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி நான் தக்காளியை நான் அந்த பருப்புலேயே போட்டுட்டேன். முள்ளங்கி சாம்பார் தான் பண்ண போகிறேன். முள்ளங்கி, பச்சை மிளகா, வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த வெங்காயத்தில் அந்த நடுவில் இருக்கிற தலைப்பகுதியை நான் எடுத்துகிட்டு இந்த வெங்காயத்தை ஃபஸ்ட்டு நான் கட் பண்ணிக்கிறேன். இப்போ வெங்காயத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துன்னு வந்துடுறேன். இப்போ முள்ளங்கி, இப்போ இந்த முள்ளங்கியை அதோடைய தோலெல்லாம் சீவிடணும். ஏன்னா அந்த தோல் அது மேலே கொஞ்சமாக அந்த மண்ணுலாம் இருக்கும். அதனால் இந்த தோலெல்லாம் சீவிடுறேன். இதே மாதிரி எல்லா முள்ளங்கியும் நான் சீவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா தண்ணி விட்டு வாஷ் பண்ணிவிட்டு இப்போ இந்த முள்ளங்கியை கட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ முள்ளங்கி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ ஒரு கடாயில் அதை நல்லா வதக்கணும். எப்படின்னா அதில் இருக்கிற ஈரப்பதெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுக்கணும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஹைப் கொடுங்க. நல்லா வதங்கிடுது. இப்போ அடுப்பில் தேவையான அளவு தண்ணி எடுத்துகிட்டு அந்த வெங்காயம் பச்சை மிளகாவை நான் சேர்க்குறேன். வதக்கி வச்ச அந்த முள்ளங்கியும் இதில் சேர்த்துட்டு இது நல்லா கொஞ்சம் வேகணும்.
ஒரு அரை பதம் வெந்து வரட்டும். அரை பதம் வெந்து வந்த உடனே அதுக்கப்புறம் உப்பு சேருங்க. இப்போது இந்த சாம்பாருக்கு தேவையான உப்பை நான் சேர்த்துட்டேன். இந்த சாம்பார் பொடி நான் வீட்டிலையே அரைச்ச சாம்பார் பொடி தான் நான் யூஸ் பண்ணுறேன். இந்த வீட்டிலே அரைச்ச சாம்பார் பொடி வந்து எப்படி அரைக்கிறது என்றதை ஆல்ரெடி நான் என்னுடைய வீடியோவில் நான் போட்டிருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். ஒன்றரை ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி எடுத்துக்கிறேன். இந்த சாம்பார் பொடி வீட்டிலே நீங்கள் வந்து ஈஸியாக அரைச்சிடலாம். அது என்னுடைய சேனலில் நீங்கள் போய் பாருங்கள். இப்போ இதில் வந்து நான் அந்த வெந்த பருப்பு சேர்க்க போகிறேன். இது நல்லா வெந்துடுது. கை வி அதாவது மத்து போட்டு மசிய வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த கரண்டியை வச்சு இப்படி துழவினாலுமே போதும், நல்லா மசிஞ்சிடும். நல்லா மசிஞ்சிடுது. இப்போ இந்த கலவையில் அந்த கடைஞ்சி வச்சதை நான் இதில் நான் சேர்த்துடுறேன். இந்த மாதிரி விதத்தில் இதை செய்யுங்க. ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த டேஸ்ட் அப்படி இருக்கும். இப்போ அந்த குக்கரில் ஒட்டின்னு இருக்க அந்த பருப்பெல்லாம் எடுக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் இதில் சேர்த்துட்டேன். இப்போ புளியை நான் கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை இதில் நான் சேர்த்த சேர்த்தாச்சு. இப்போ உப்பு திட்டம் பார்த்துக்கோங்க. தேவைப்படுறவங்க உப்பு போட்டுக்கோங்க. கடைசியில் நான் ஒரு துண்டு வெல்லம் போடுறேன். வெல்லம் உங்களுக்கு தேவைப்பட்டால் போடுங்க, இல்லைன்னா வேண்டாம். அந்த வாசனைக்காக கொத்தமல்லியை நான் கட் பண்ணி இதில் சேர்க்குறேன். இப்போ இதுக்கு தாளிக்கணும். இந்த மாதிரி சாம்பார் பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி அடிக்கடி செய்வீங்க. சாம்பார் பொடி நல்லா கம கமன்னு வீட்லேயே எப்படி பண்ணுறது அப்படின்றதையும் நான் லிங்க்கு கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். அந்த லிங்க் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் போய் பாருங்கள். பார்த்துட்டு அதேமாதிரி செய்யுங்க. இப்போ வந்து ஒரு இழுப்ப கரண்டி வச்சுருக்கேன். அதில் காஞ்ச மிளகா, ஜீரகம், வெந்தயம், கடுகு இதெல்லாம் சேர்க்குறேன். கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த தாளிப்பு அந்த சாம்பாரில் சேர்த்துடணும். அட்டகாசமான சாம்பார் ரெடி ஆகிடுது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். முள்ளங்கி சாம்பார் ரெடி. Thank you.